இப்போ ஈவினிங் நான் வந்து பத்திரிகையில ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை பார்த்தேன் முரசுல, எங்களின் விலாசம். என்ன அற்புதமான வார்த்தை பாரு. உண்மையிலேயே அவர் எங்களின் விலாசம் தான். ஒரு அருமை சகோதரர் வந்து அதை சொல்லியிருக்கார் இன்னைக்கு பார்த்த முரசு மா- ஒரு பத்திரிகையில. அதாவது எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, இவ்வளவு பெரிய பேரும் புகழும் இருந்து கூட ஏன் எப்படி இவர் தன்னடக்கமா இருக்காரு? வேற ஒருத்தரா இருந்தா ஆடிட்டு இருப்பாங்க. அதான் பாடின நான், ஆடாதடா ஆடாதடா மனிதா, நீ ஆடிப்புட்டா அட- அடங்கிடுவ மனிதா. ஆனா நம்ம தலைவர் அந்த ஆட்டம் நான் இல்ல அந்த திருமாவளவன்ற மாதிரியே இருக்கார், உட்கார்ந்துட்டு இருக்கார். அவர் வேற யார் மாதிரியே, இவர் வேற யார் மாதிரியே. அப்படி ஒரு தன்னடக்கம். அதாவது எந்த நேரத்திலும்.